Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் என்னை பற்றியே நினைத்து கொண்டிருக்கும் உன் ஆசைகளையும் உன் கனவுகளையும் கூடிய விரைவில் நான் நிறைவேற்றித் தருகிறேன். நம்பிக்கையோடு மட்டும் இரு. சிறு சில மனிதர்களின் சில செயல்களாலும் வாழ்வில் நடந்த எதிர்பாராத சில செயல்களாலும் வாழ்வில் நடந்த எதிர்பாராத சில நிகழ்வுகளாலும் மனம் உடைந்து போய்விட்டாய். இவ்வாழ்வின் மீது ஒருவித வெறுப்பு வந்துவிட்டது. மீண்டும் மீண்டும் ஏமாற்றங்களை சந்தித்து இனிமேல் முடிவதற்கு ஒன்றும் இல்லை என்று நொறுங்கி போய் உட்கார்ந்து விட்டாய். உன் உடைந்து போன மனதோடு ஒரு சில வார்த்தைகளை பகிரவே நான் வந்துள்ளேன். நான் சொல்வதை பொறுமையாக கேள். நான் உடைந்து போய் விட்டேன் என்று கவலையாக இருக்கிறாய் என் குழந்தையே. உனக்கு ஒன்று தெரியுமா? நான் தான் உன்னை உடைத்தேன். நீ உடைய காரணமான இத்தனை நிகழ்வுகளுக்கும் என்னால் தான் நடந்தேறியது. உடைந்து போதல் என்பது அத்தனை எளிதான காரியமாக நினைக்கின்றாயா? எதற்காக உன்னை உரித்தேன் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா? சொல்கிறேன் கேள். நான் எப்பொழுதும் உடைந்த பொருட்களை மிக அழகாக பயன்படுத்திக் கொள்வேன். உடைந்த மேகங்கள் தான் மழையை பொழியும். உடைந்த நிலம்தான் உழம் வயலாகும். உடைந்த விதைகள்தான் நாளை புதிய செடிகளுக்கு வாழ்க்கை கொடுக்கும். எதை நான் உயர்வான நிலைக்கு கொண்டு வர நினைக்கின்றேனோ, எதை உடைத்தால் பெரிய பெரிய விஷயங்கள் நடக்கும் என்று நான் நம்புகிறேனோ, அதையெல்லாம் நான் உடைப்பேன். இப்பொழுது நீ உடைந்து போய் உள்ளாய் என்று நீ நினைத்தால் ஒன்றை உறுதியாக நம்பு. நான் உன்னை பெரிய விஷயத்திற்கு தயார்படுத்தி கொண்டிருக்கிறேன். உடைந்து போன உன்னை உறுதிப்படுத்தி உன்னால் சில காரியங்களையும் நான் நிகழ்த்தப் போகின்றேன். ஏனெனில் உறுதியான ஒன்றைத்தான் நான் உடைப்பேன். மனதளவில் நீ அத்தனை உறுதியான என் குழந்தை. உன்னால் சாதிக்க வேண்டிய காரியங்கள் நிறைய உள்ளன. உடைந்த நானே உன்னை உறுதியாக உருவாக்குவேன். எத்தனை கஷ்டங்களை நீ இப்பொழுது தாங்கிக் கொண்டிருக்கின்றாயோ அத்தனை மலிவான ஆணம் ஆன்மாவாக நீ மாறுவாய். நீ மற்றவர்களுக்கு உதவி செய்யும் அத்தனை உயர்ந்த இடத்திற்கு உயரப் போகிறாய். எனவே இப்பொழுது நீ உடைந்ததை நினைத்து பெருமை கொள். உடைந்த மனதோடு இருக்கும் நீ ஒரு நாள் உயர்ந்தே தீர்வாய். பொறுமை கொண்டு இரு, வெற்றி நிச்சயம். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.